Hi friends, welcome to Zubes Recipe. இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைல் இறால் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதை பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன பீஸ் பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, 5லேருந்து 6 பல் பூண்டு, 4 சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு பீஸ் தேங்காய், இது எல்லாம் சேர்த்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேனில் அரை கப் ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அண்ட் இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக ஆகுற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை இதில் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அண்ட் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகட்டும். இப்போது 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க 3/4 கிலோ இறாலை இதில் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. அண்ட் இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சிடலாம்.
ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி இந்த ஸ்டேஜில் நாம் ஏற்கனவே பேஸ்ட் பண்ணி வச்சுருந்த இந்த மசாலாவை இதில் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 3/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அண்ட் இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போது 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணுறேன். இதில் இருக்க ஆயில் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட செட்டிநாடு ஸ்டைல் இறால் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.